முயன்றால் முடியாதலை முயலாவிட்டால் உனக்கு வந்து ஏதுமில்லை வணக்கம் நீங்கள் எக்ஸாம் தமிழ்ச்சி அழிக்க நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறோன்னா டைட்டில் பார்த்த மாதிரி அதாவது பிகாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு எம்சிஏ படிக்கலாமா அப்படி படித்தோம் அப்படின்னா ஸ்ட்ரீம்லாம் பார்த்து சூஸ் பண்ணுமா அப்படிங்கிற சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன் இது வந்து பார்த்தா பிகாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஹையர் சடீஸ்லாம் எம்சிஏ சூஸ் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு நிறைய பேருக்கு நம்ம எம்சிஏ படிக்கலாமா அப்படி படித்தோம்னா என்ன மாதிரியான ஸ்கோப் இருக்கும் கவர்மெண்ட்டில் என்ன மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படி இல்லைனா ப்ரைவேட்டில் என்ன மாதிரி மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா பிகாம் பிகாம் பொறுத்தவரை பார்த்தா நிறைய ஸ்ட்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு உங்களுக்கு வந்து அக்கௌண்டிங் ரெலவெண்டா பினான்ஸ் ரெலவெண்டா பேங்கிங் ரெலவெண்டா இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஒரு அனிமேஷன் ரெலவெண்டா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ரெலவெண்டா இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரீம் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு பிகாம் முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்னு எடுத்துனா மோஸ்ட்லி நிறைய பேர் எம்காம் சூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர் வந்து பார்த்தா எம்பி வந்து சூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு எம் காம் பார்த்தோம்னா நீங்கள் டீச்சிங் ப்ரொஃபஷன் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அது வந்து ஸ்கூல் லெவலில் இருக்கலாம் இல்லை காலேஜ் லெவலில் இருக்கலாம் நீங்கள் டீச்சர் ஆகணும் இல்லை காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகணும் அந்த மாதிரிலாம் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எம் வந்து சூஸ் பண்ணலாம் இல்லை நீங்கள் எம்காம் கம்ப்ளீட் பண்ணாவே பிரைவேட் கம்பெனியில் கூட நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது பட் நீங்கள் எம் சூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா பிகாமில் எந்த ஸ்ட்ரீம் முடிச்சிருக்கீங்களோ அதுக்கு ரெலவெண்ட்டான எம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள் இப்போ பிகாமில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எம் கம்ப்யூட்டர் கம்யூட்டர் ஒன்று வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இருக்குது இல்லை இ காமர்ஸ் அவைலபிளாக இந்த மாதிரி கம்ப்யூட்டர் லெவன்டா வந்து சூஸ் பண்ணிக்க அப்பனா உங்களோட கெரியர் குரோக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அதுவும் இல்லாம எம்பி ஓ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சூஸ் பண்ணி படிக்கிறாங்க எம்பிஏ அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி அது மட்டும் இல்லாம எம்பிஏ முடிக்கும் போது வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்ல வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு எம்பிஏலேயே வந்து பார்த்தா நிறைய ஸ்டீம் அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு வந்து பிகாமில் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதுக்கு ரெலவெண்ட்டாக எம்பிஏ சூஸ் பண்ணிங்க அப்படின்னா கேரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லை எம்பிஏ முடிச்சு நான் கவர்மெண்ட் ஜாப் தான் போகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எம்பிஏ பொறுத்தவரையும் ஹச்ஆர் ஃபினான்ஸ் அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் இந்த மூணு ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதிகளவில் கவர்மெண்ட் ஜாப் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது இல்லை நான் வந்து நார்மலாக ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஜாப் போகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் பிகாமில் என்ன ஸ்டீம் படிச்சிருக்கீங்களோ அதுக்கு ரெலவெண்ட்டாக எம்பிஏ வந்து சூஸ் பண்ணிங்க அப்படின்னா நிறைய ஜாப் ஈஸியாக கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது முடிஞ்ச அளவுக்கு நீங்க எம்பிஏ படிக்கணும் அப்படி நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா டாப் லெவல் காலேஜ் வந்து எயிம் பண்ணுங்க அதாவது கேட்டு மேட்டு ஜி மேட்டு இந்த மாதிரி நேஷனல் லெவலில் நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எம்பிஏக்காக கண்டக்ட் பண்றாங்க இல்ல தமிழ்நாட்டில் டான்செட் எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க ஸோ இந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் எயின் பண்ணிங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட் வந்து நல்லா கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாலரி பேக்கேஜ் அப்படின்னு எடுத்துகிட்டு நல்ல ஒரு சாலரி பேக்கேஜ் டாப் லெவல் காலேஜில் போறப்ப உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் வந்து எம்சி அதாவது மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிம்பாங்க இது வந்து முன்னாடி வந்து த்ரீ இயர்ஸ்க்கான கோர்ஸாக கண்டெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க பட் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூனிவர்சிட்டி காலேஜ்லயும் டூ இயர்ஸ்க்கான கோர்ஸா தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இந்த எம்சிஏ படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் படிக்கலாம் அது வந்து பார்த்தா ஒரு சில காலேஜில் ஒரு சில ரூல்ஸ் வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணியிருக்காங்க ஸோ அந்த மாதிரி என்ன ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நம்ம எடுத்துப்போம்ல குரூப் அதில் வந்து மேக்ஸ் வந்து கம்பல்சரியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரூல் வச்சுருக்காங்க அப்படி இல்லைன்னா நம்ம காலேஜில் படிப்போம்ல த்ரீ இயர்க்கான டிகிரியோ இல்லை ஃபோர் இயர்ஸ்க்கான டிகிரியோ அந்த டிகிரியில் வந்து பார்த்தா ஒன்று கம்ப்யூட்டர் அலுவர்ட்டான பேப்பர் இருக்கணும் அப்படி இல்லைன்னா மேக்ஸ் ரெலவெட்டான பேப்பர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன ரூல் இருக்குது ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா மேக்ஸ் ரெலவெட்டாக ஒரு பேப்பர் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எம்சிஏ வந்து நீங்கள் படிக்கலாம் எம்சிஏ வந்து பார்த்தா முன்னாடிலாம் வந்து த்ரீ இயர்ஸ்க்கான கோர்ஸ் ஆயிடுச்சு உங்களுக்கு அப்போ வந்து பார்த்தா லேட்டர் என்ட்ரி இந்த மாதிரியான ஆப்ஷன் கூட அவைலபிள் ஆச்சு சப்போஸ் நீங்கள் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இல்லை பிசிஏஓஓஓ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் லேட்டர் என்ட்ரியில் எம்சியை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது செகண்ட் இயரில் டேரக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம் அந்த மாதிரியான ஆப்ஷன் இருந்துச்சு பட் இப்போலாம் வந்து பார்த்தா எல்லா யூனிவர்சிட்டியும் காலேஜ்லேயும் வந்து பார்த்தா எம்ஏ வந்து டூ இயர்ஸ்க்கான கோர்ஸை தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க எலிஜிபிலிட்டி பொறுத்தவரை பார்த்தா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ நம்ம எடுத்த குரூப்பில் மேக்ஸ் ஒரு பேப்பராக இருக்கணும் அப்படின்னா யூஜி வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒரு கோர்ஸ் இருக்கணும் அப்படி இல்லைனா வந்து பார்த்தா நம்ம யூஜியில் படிச்சிருப்போம்ல அந்த பேப்பர்ஸ்ல வந்து பார்த்தா மேக்ஸ் வந்து ஒரு பேப்பரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ரூல் இருக்குது ஸோ நீங்கள் பிகாம் முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா எம்சிஏ படிக்க எலிஜிபிள் முக்கியமா முக்கியமாக பிகாம் சிஏ படிச்சவங்க எம்சிஏ வந்து கம்பல்சரியாக வந்து நீங்க படிக்கலாம் பிகாம் சிஏ என்ன பார்த்தோம்னா அதாவது பேச்சலர் ஆஃப் காமர்ஸ் இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிம்பாங்க உங்களுக்கு சிலபஸ் வைஸாக வந்து பார்த்தா கம்ப்யூட்டருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க காமர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க அதனால பேஸியாக வந்து கம்ப்யூட்டர் பற்றி ஒரு நல்ல நாலேஜ் இருக்கும் பிகாம் சிஏ படிக்கிறப்ப ஸோ நீங்கள் எம்சிஏ படிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லாமல் முக்கியமாக ஐடி ரெலவெண்ட்டான ஜாப் வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஸோ பிகாம் சிஏ படித்தவங்களுக்கு ஹையர் ஸ்டடிஸ் அப்படின்னு எம்சிஏ வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் எல்லா காலேஜிலுமே அட்மிஷன் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு எம்பிஏக்கு வந்து டாப் லெவல் காலேஜ் ட்ரை பண்ணுற மாதிரி எம்சிஏக்கு டாப் லெவல் காலேஜ் ட்ரை பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தா நிமிட் அப்படிங்கிற என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து உங்களுக்கு நேஷனல் லெவலில் கண்டக்ட் பண்ணுறாங்க ஸோ கொஞ்சம் டாப் லெவல் படிச்சிங்க உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வந்து நல்லா கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸாம்லாம் பண்ணிங்க கொஞ்சம் டாப் லெவல் வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும் இல்லாமல் பிளேஸ்மெண்ட் சாலரி பேக்கேஜ் எல்லாமே நல்லதாக கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்சிஏ முடிச்சோம் அப்படின்னா என்ன மாதிரியான ஸ்கோப்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் சைடில் என்ன மாதிரியான ஜாப்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் பிகாம் முடிச்சோடனே இந்த எண்ணி டிகிரி ஹோல்டருக்கான ஜாப் எல்லாமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் யூபிசி எக்ஸாம் எஸ்எஸ்சியில் கண்டெக்ட் பண்ண சிஜிஎல் எக்ஸாம் ரயில்வே ரிக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ண என்டிபிசி எக்ஸாம் இது மட்டும் இல்லாமல் டிஎன்பிசி எக்ஸாம் பேங்க் எக்ஸாம் பேங்க்ல வந்து பார்த்தா கிளர்க் பிஓ இந்த மாதிரியான எல்லா எக்ஸாமுமே நீங்கள் பிகாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ தான் எம்சிஏ இருக்கீங்க அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் கூட வந்து நீங்கள் எல்லா எக்ஸாமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் பட் டாபிக் வைஸாக வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இருக்கும் உங்களுக்கு பிகாம்ல நீங்க படிச்சதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமே இருக்காது எல்லாமே புதுசா படிக்கிற மாதிரி இருக்கும் பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு உங்க ஸ்கில் பேஸ்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப் சூஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ நீங்க பிகாம் உடனே நிறைய ஸ்டேட் லெவல்ல சென்ட்ரல் லெவல்ல இருக்கு கவர்மெண்ட் ஜாப் வந்து எய்ம் பண்ணலாம் சப்போஸ் நீங்க எம்சிஏ பண்ணீங்க அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பேங்கிங் ரெலவெண்டாக எஸ்ஓ எக்ஸாம் வந்து எழுதலாம் அதாவது ஐபிபில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஐபிபிஎஸ்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இது ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இதில் வந்து கிளர்க்கான எக்ஸாம் பிஓக்கான எக்ஸாம் எஸ் எக்ஸாம் இந்த மாதிரி தனித்தனியாக எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டெக்ட் பண்ணுறாங்க எஸ்ஓ அப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இது கீழே ஐடி ஆஃபீஸர் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் லா ஆஃபீஸர் இந்த மாதிரி நிறைய வேகன்சி வருது உங்களுக்கு ஸோ இதுக்கு வந்து பார்த்தா ஐடி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தா பிஜி டிகிரி கம்ப்யூட்டர் ரெலவெண்டா முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் அதாவது எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்லை இந்த மாஸ்டர் மாஸ்டர் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படி இல்லை இன்ஜினியரிங் பிஇ பிடெக் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இல்லை இசிஇயோ இந்த மாதிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம் சோ நீங்க எம்சிஏ கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த மாதிரி பேங்கிங் ரெலவெண்டான எஸ்ஓ ஆஃபீஸருக்கு கீழ இருக்க ஐடி ஆஃபீஸருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதுல இருக்க ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ப்ரிமிலரி பொறுத்தவரைக்கும் காமனான டாபிக் கேட்பாங்க அதாவது ரீசனிங் ஆப்டியூடு இந்த மாதிரி ஒரு டாபிக் வந்து கேட்பாங்க உங்களுக்கு இதுவே மெயின் எக்ஸாம் பொறுத்தவரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்க ப்ரொஃபஷனல் டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க அதாவது கம்ப்யூட்டர் ரிமோட் ரெலவெண்டான தான் எல்லாமே வரும் உங்களுக்கு டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட்ல இருந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ல இருந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்ல இருந்து ஸோ இந்த மாதிரியான டாபிக்ல தான் கொஸ்டின் வரும் அந்த சிலபஸ் உங்களுக்கு எம்சியில் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க அதனால கொஞ்சம் ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ஐபிஎஸ்சில் கண்டக்ட் பண்ண எஸ்ஓக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா வேற என்ன எக்ஸாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா டிஎன்பிஸ்லேயே வந்து பார்த்தா ஒரு சில போஸ்டிங் வந்து பார்த்தோம்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா ப்ரோக்ராம் கம் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க இதுக்கெல்லாம் வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் எலமெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரோல் இருக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து டிஎன்பிசி எக்ஸாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் பட் வேகன்சி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா டிஎன்பிசில கண்டக்ட் பண்ணுற ப்ரோக்ராம் கம் ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரியான போஸ்ட்டு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா வேறு எந்த எக்ஸாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நீங்கள் எம்சிஏ முடிச்சுட்டு வந்து பார்த்தா அந்த நெட்டு செட்டு எக்ஸாம்லாம் எழுதலாம் இப்போ காலேஜ் லெவலில் நீங்கள் ப்ரொஃபஸர் இந்த மாதிரிலாம் ஆகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நெட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் நேஷ்னல் லெவலில் ஏதாவது ஒரு காலேஜில் வந்து பார்த்தா உங்களுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இந்த மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்பு கிடைக்கும் இதுவே செட் எக்ஸாம் கிளியர் பண்ணிங்க அப்படின்னா தமிழ்நாடு பேஸ்ல ஏதாவது ஒரு காலேஜ் செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜ் பிரைவேட் காலேஜ் கவர்மெண்ட் எய்ட் காலேஜ் இந்த மாதிரியான காலேஜில் வந்து பார்த்தா ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறக்கான வாய்ப்பு கிடைக்கும் ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நெட் எக்ஸாமும் எழுதலாம் செட் எக்ஸாம் எழுதலாம் ரெண்டுமே எழுத்துறதுக்கு நீங்க வந்து எழுதிபிள் தான் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கேட் எக்ஸாம் எழுதலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க கேட் எக்ஸாம் எழுதலாம் கேட் எக்ஸாம் எழுதறதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தா நீங்க வந்து சப்போஸ் ஹையர் ஸ்டடீஸ் எம்சிஏ முடிச்சுட்டு எம்இஎம் டெக் இந்த மாதிரியான ஹையர் ஸ்டடீஸ்லாம் கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ்ல படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கேட் எக்ஸாம் வந்து எழுதலாம் இல்லை நீங்க பிஎஸ்யூ கம்பெனிஸ் அதாவது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி அப்படிம்பாங்க அந்த மாதிரியான கம்பெனிக்குலாம் ஜாப்க்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கேட் எக்ஸாம்ல கொஞ்சம் நல்ல மார்க் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரியான கம்பெனில வந்து பார்த்தா ஒரு கம்ப்யூட்டர் அசிஸ்டன்ட் ஒரு கம்ப்யூட்டர் டெக்னீஷியன் ஒரு டெக்னீஷியன் அசிஸ்டன்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் சயின்டிஸ்ட் ரிசர்ச்சர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ இந்த மாதிரி கூட கேட் எக்ஸாம் எழுதி வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிஎஸ்யு கம்பெனியில் ஸ்டார்டிங் சாலரி ஒரு முப்பதாயிரத்துக்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பிரைவேட்டில் என்ன மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கும் நான் பிகாம் முடிச்சுட்டு எம்சிஏ முடித்தேன் அப்படின்னா ப்ரைவேட்டில் என்ன மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா நீங்கள் ஐடி இன்ட்ரெஸ்ட்டில் வந்து ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அதாவது சாஃப்ட்வேர் கம்பெனியில் எம்என்சி கம்பெனியில் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் அலவெண்ட்டான கம்பெனி எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது எம்சிஏலேயே வந்து பார்த்தா நிறைய ஸ்பெஷலிசேஷன் இருக்கும் உங்களுக்கு அதாவது ஆப் டெவலப்மெண்ட் அளவெண்ட்டாக அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் அலவெண்டா இந்த மாதிரி நிறைய ஸ்டீம் இருக்குது முடிஞ்சளவுக்கு உங்களுக்கு ஸ்டீம் பிடிச்சி அப்படின்னா நீங்கள் ஸ்டீம் பேஸில் கூட சூஸ் பண்ணி படிக்கலாம் அப்படி இல்லைனா எம்சிஏ ஜென்ரல் எடுத்து படித்து உங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இப்போ ரீசெண்ட் டெக்னாலஜி நிறைய இருக்கும் உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஐஓடி கிளவுட் கம்ப்யூட்டிங் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இ காமர்ஸ் வெப் டிசைனிங் இந்த மாதிரி நிறைய இருக்கு ஸோ இந்த மாதிரியான ஃபீல்டில் உங்கள் நாலேஜை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ஃபீல்டில் உங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் வந்து கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ எம்சிஏ முடிச்சவங்களுக்கு பிரைவேட்ல வந்து பார்த்தா சொல்லப்போனா இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு ஈக்குவலான சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்ராடில் கூட ஜாப் வந்து நல்ல ஒரு சேலரியில் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு இது எல்லாமே உங்கள் ஸ்கில் பேஸில் மட்டும்தான் இருக்கு முக்கியமாக நீங்கள் வளர்த்துக்க வேண்டிய ஸ்கில் என்ன அப்படின்னு பார்த்தா கம்யூனிகேஷன் ஸ்கில் டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அதாவது இந்த கம்ப்யூட்டரில் மட்டும் டாப்பிக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அது மட்டும் இல்லாமல் அப்டேட்டிங் ஸ்கில் வேணும் உங்களுக்கு முக்கியமாக நீங்கள் கம்ப்யூட்டர் எந்த போனாலும் உங்களுக்கு உங்களுக்கு அப்டேட்டிங் ஸ்கில் வேணும் ஏன்னு பார்த்தா டெக்னாலஜி ஒவ்வொரு நாளும் பெரிய அளவில் வந்து ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கம்ப்யூட்டர் ஒரு கம்பெனியில் நல்ல ஒரு ஜாப் நல்ல ஒரு சாலரியோட எம்சிஏ முடிஞ்சு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஹையர் ஸ்டடிஸ் அப்படின்னு எடுத்துகிட்டா நீங்கள் கேட் எக்ஸாம் எழுதி இல்லை டான்செட் எக்ஸாம் எழுதி நீங்கள் எம்இஎம்டெக்கு இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்கலாம் எம்இ எம்டெக்லேயே நிறைய ஸ்ட்ரீம் இருக்கு உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ட்ரெவன்ட்டா ஐஓடி ஓடி கிளவுட் கம்ப்யூட்டிங் டெலவென்ட்டா இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரீம் இருக்குது உங்களுக்கு ஸோ அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணி படிக்கலாம் அப்படி இல்லை நீங்கள் எம்சிஏ முடிச்சுட்டு பிஹெச்டி பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்தா கூட இங்க வந்து கண்டிப்பாக டாக்டர் இந்த மாதிரியான பிஹெச்டி கூட வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்னு எடுத்துகிட்டா ஒன்றையும் எம்இ எம்டெக் சூஸ் பண்ணலாம் அப்படி இல்லை நீங்கள் வந்து பிஹெச்டி கூட வந்து பண்ணலாம் இது எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தா பிகாம் இருக்க நிறைய பேருக்கு அடுத்து எம்சிஏ பண்ணலாமா பண்ண முடியாதா பண்ணால் என்ன மாதிரியான ஸ்கோப் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கேன் இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இதுவே தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்